நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு ஒரு முக்கியமான தலைப்புன்னு சொல்லாங்க. இதுக்கு முன்னாடி பல பதிவுல நம்ம இதை பத்தி பேசியிருக்கோம். அதாவது இறைவனோட அருட்சக்தி அப்படிங்கிறது நிறைவான அன்பு, நிறைவான அறிவு இரண்டுமே சேர்ந்தது தான் இறைவனோட அருட்சக்தி. இப்போ நம்ம அறிவு அப்படின்னு சொன்னோம். அந்த அறிவு வந்து ஒரு ஆன்மாவுக்கு எப்படி விளைவு கொண்டு எப்படி வளர்ச்சி அடையுது அப்படிங்கறத இன்னையோட தலைப்பு. இதுக்கு முந்தின டாபிக்ல நம்ம எதை பத்தி பேசணும்னா விசாரம் பத்தி பேசியிருப்போம். அந்த அருள் விசாரம் அப்படிங்கிறது நம்ம செஞ்சாதான் நமக்கு மெய்ஞானம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்படி நம்ம விசாரம் செய்யல அப்படின்னா மெய்ஞானம்னா என்னன்னே நமக்கு தெரியாம போயிடும். இப்போ ஒரு உயிர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த உயிருக்கு முதல்ல உணர்வு அப்படிங்கிறது தோன்றுது. அந்த உணர்வு புலனறிவாக வளர ஆரம்பிக்குது. இதுதான் வந்து முதல் நிலை. அப்போ ஒரு உயிருக்கு உணர்வு தோன்றி அது புலனறிவாக வளர்வது முதல் நிலை. அதுக்கப்புறமா அது வந்து மன அறிவாக மாறுவது இரண்டாவது நிலை. இந்த மன அறிவு அப்படிங்கிறது மெய்யறிவு அப்படி இல்லைன்னா ஞானமாக மாறுவது மூன்றாவது நிலை. இதுக்கப்புறம் அருள் அனுபவமாக அது மாறுது இல்லையா, அதுதான் வந்து முடிவான நிலை. இப்ப நம்ம சொன்ன இந்த நிலைகள் இது எல்லாமே ஒரு உயிருக்கு விளைவுக்குள்ள பல நெடுங்காலம் அப்படிங்கிறது ஆகுது. அதுக்காக தான் நமக்கு பல விதமான பிறவிகள் அப்படிங்கிறது வந்து வந்து போய்கிட்டே இருக்கு. இப்போ அந்த கீழான பிறவிகள் அப்படின்னு சொல்றோம்ல, அதாவது இந்த மிருகங்கள், அது கீழே இருக்கக்கூடிய உயிரினங்கள், இதெல்லாம் கீழான பிறவின்னு சொல்றோம். அந்த கீழான பிறவின்னு சொல்லக்கூடிய எல்லா பிறவிகளையும் கடந்து தான் இன்னைக்கு நம்ம இங்க மனுஷனா உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? இப்ப அந்த ஒவ்வொரு பிறவியும் நமக்கு எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அந்த ஒவ்வொரு பிறவியிலுமே நமக்கு உயிர் அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படுது. அப்ப நமக்கு ஒவ்வொரு புலனறிவு அப்படிங்கிறது கூடி கூடி அது வந்து அந்த உயிருடைய இயல் குணமாகவே மாறுது. இப்போ ஒரு நாய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு இயல் குணம் அப்படிங்கிறது இருக்கு. பூனை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு இயல் குணம் அப்படிங்கிறது இருக்கா? இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினத்துக்கு அதோடைய இயல் குணம் அப்படிங்கிறது எங்க இருந்து வருது? அந்த புலனறிவு தான். அப்ப அந்த உயிர் அனுபவத்துல புலனறிவு அப்படிங்கிறது கூடி அது வந்து அதோடைய இயற்குணமா மாறுது. இப்படியே நம்ம ஒவ்வொரு பிறவி அப்படிங்கிறது எடுக்கும்பொழுது ஒவ்வொரு புலன் உணர்வு அப்படிங்கிறது கூடிக்கிட்டே வருது. இப்போ ஒரு செடியா இருக்கும்போது அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓர் அறிவு தானே. அதுக்கப்புறமா அடுத்தது என்னது? இந்த சிப்பி, நத்தை இதெல்லாம் வரும். இப்படியே ஒவ்வொரு புலன் உணர்வு அப்படிங்கிறது நமக்கு கூடிக்கிட்டே வருது. கடைசியா 5 புலன் அறிவு வரைக்கும் வருது. இந்த 5 அறிவு இருக்கக்கூடிய அந்த விலங்கின பிறவி வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த மிருகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த புலன் உணர்வை தான் நம்ம என்ன சொல்றோம்? புலன் அறிவு அப்படின்னு சொல்றோம். ஆனா மனிதன் இல்லாத எந்த ஜீவராசிக்குமே புலன்களால் அது உணர்கின்றதே தவிர அது வந்து அறிவால் அதை அறிகின்றது கிடையாது. அப்போ அந்த புலன்களால் ஏற்படுவது புலன் உணர்வு தானே தவிர அது வந்து அறிவு கிடையாது. ஆனா மனம் படைத்த மனிதன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு இந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னா அறிவுமயமாக இருக்கின்றது. இந்த மனநிலையில தான் அறிவு அப்படிங்கிறது வெளிப்படுது. வெளிப்பட்டு வளர்ச்சி அடைந்து, அறிவு வளர்ச்சி அடைந்தா அது என்னது? மெய்ஞானமாக மாறுகின்றது. அப்போ ஒரு ஆன்மாவுக்குள்ள அந்த உயிர் உணர்ச்சியில புலன் உணர்வு அப்படிங்கிறது விளைவு கொள்ளுது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பெரும் பகுதியா இருக்கு ஒரு ஆன்மாவுக்கு. அதை கடந்து வந்தீங்கன்னா மன அறிவு. இப்ப அந்த மன அறிவு அப்படிங்கிறது ஆரம்பத்துல நம்ம என்ன பண்றோம்? அதை கட்டவிழ்த்து விட்டு மனம் பின்னாடியே போய்கிட்டு இருக்கோம். இதுலயே பாத்தீங்கன்னா பல காலம் அப்படிங்கிறது போயிடுச்சு. ஆனா இப்போ அந்த உணர்வு அப்படிங்கிறது அருள்மயமாக மாறுகின்றது. அந்த அருள்மயமாக மாறின காரணத்தாலதான் இன்னைக்கு நீங்க இந்த இடத்துல இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா யூடியூப்ல கோடிக்கணக்கான வீடியோஸ் இருக்கு. அதெல்லாத்தையும் விட்டுட்டு இதுக்குள்ள வந்திருக்கீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில நீங்க அந்த அருள் தேடல்ல இருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதே அருட்சக்தி தான் இந்த ஒரு புத்தகத்தையும் என் கையில கொடுத்து, இந்த ஒரு பதிவையும் போட வச்சதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா, நம்ம எல்லாரையுமே கனெக்ட் பண்ணக்கூடிய ஒன்று அந்த அருட்சக்தி மட்டும்தான். அது இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே இயங்காது. இப்போ நம்முடைய அந்த மன அறிவு அப்படிங்கிறது அருள்மயமாக மாறுது இல்லையா? அதுதான் அறிவின் பூரண வளர்ச்சி நிலை. இந்த நிலையை நம்ம அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ஆன்மாவுக்குமே ஓர் அறிவு பிறவில இருந்து ஆறு அறிவு மனித பிறவி வரைக்கும் கொடுக்கப்படுது. இந்த ஒவ்வொரு நிலையிலுமே பலவிதமான பிறவிகள் அப்படிங்கிறது வந்து வந்து போய்கிட்டே இருக்கு. இதனால என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய அக அறிவு அப்படிங்கிறது வளர்ந்துகிட்டே வருது. ஸோ நம்முடைய அக அறிவு அப்படிங்கிறது வளரணும்னா இந்த புற தேகம் ரொம்ப முக்கியமானது. இந்த புற தேகம் இல்லாமல் அக வளர்ச்சி என்பது சாத்தியம் கிடையாது. அப்ப இந்த தேகத்தை பத்திரமா பார்த்துக்கணும். கடவுள் எதுக்காக நமக்கு இந்த தேகத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னா, அக அறிவு என்பது வளர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அதை விட்டுட்டு இந்த தேகத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த ஓரறிவு, ஈரறிவுன்னு சொல்லிட்டு ஆறு அறிவு வரைக்கும் நிலைகள் இருக்கு. இந்த ஒவ்வொரு நிலையிலுமே அந்த அறிவு வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்றாற் போலதான் இந்த தேகம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. இப்போ ஓர் அறிவு தான் இருக்கு அந்த ஆன்மாவுக்கு அப்படின்னா தாவர வடிவம் அப்படிங்கறதான் கொடுக்க முடியும். இல்ல ஈரறிவுக்கு போயிடுச்சு அப்படின்னா சங்கு, சிப்பி இந்த மாதிரி உயிரின வடிவங்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். இப்போ ஓர் அறிவு இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவுக்கு ஐந்தறிவு இருக்கக்கூடிய ஒரு விலங்கின வடிவம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கொடுக்க முடியாது. இந்த பரிமாண வளர்ச்சி அப்படிங்கிறது கீழே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் மேலேறி வர வேண்டியிருக்கு. இப்போ ஓர் அறிவுல இருந்து ஈர அறிவுக்கு போகும்போது அந்த பரிமாண வளர்ச்சி அப்படிங்கிறது எப்படி ஏற்படுது? இது வந்து ஏதோ ஆக்சிடென்டலா நடந்துச்சா அப்படின்னா கிடையாது. அந்த ஒரு ஆன்மாவுக்குள்ள அதி சூக்குமமா இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாமே மறைஞ்சிருக்கு. அக அனுபவம் அப்படிங்கிறது ஏற்பட ஏற்பட அவங்களுடைய அறிவு நிலை என்பது பெருக பெருக அடுத்து என்ன பிறவி வரணும், அதோடைய உருவம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே அந்த ஒரு ஆன்மாவுக்குள்ள இருக்கு. ஸோ இந்த பரிமாண வளர்ச்சி அப்படிங்கிறது ஏதோ எதிர்ச்சியா ஏற்பட்டது கிடையாதுங்க. இது வந்து நம்ம ஆன்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒன்று தானே தவிர ஏதோ திடீர்னு ஏற்பட்ட ஒரு மாற்றம் கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்ம சொல்லக்கூடிய அந்த கீழான பிறவிகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நம்ம ஆக்சுவலா கீழான பிறவிகள்னு சொல்லக்கூடாது. காரணம் என்னன்னா, நம்முடைய அறிவு வளர்ச்சி என்னவா இருந்துச்சோ அதுக்கு ஏற்றாற் போல ஒரு தேகம் கொடுக்கப்பட்டது. அந்த தேகத்தின் மூலமாக நமக்கு உயிர் அனுபவம் என்பது ஏற்பட்டு அக வளர்ச்சி என்பதை அடைந்து இன்னைக்கு நம்ம மனிதனா இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப அந்த தேகங்கள் எல்லாமே நமக்கு இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இங்க ஆறு அறிவு கொண்ட மனிதனாக உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய இந்த ஆறு அறிவு இருக்கு இல்லையா, அதுதான் மன அறிவு. அந்த மன அறிவை மெய்யறிவாக மாற்றுதல் வேண்டும். அதுதான் ஞானம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மெய்யறிவு அருளறிவாக மாறணும். அப்படி அருளறிவாக மாறும்பொழுதுதான் அது வந்து ஒரு முழுமையான நிறை நிலை என்பதை அடைகின்றது. இந்த ஆன்ம ஞானம் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களுக்கு ஆதியிலே ஏற்பட்டுடுச்சு. இந்த ஞானத்தை பேஸா வச்சுதான் ஆகமங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், கற்பனை கலைகள், சிற்பாலயங்கள், வழிபாட்டு முறைகள் இது எல்லாத்தையுமே வகுத்து கொடுத்தாங்க. ஆனா அவங்க செய்த மிகப்பெரிய தவறு என்னன்னா, உண்மை எல்லாத்தையுமே மறைச்சு சொல்லிட்டாங்க. இப்படி மறைச்சு சொன்னதுனால பாமர மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உண்மை அப்படிங்கிறது போய் சேரல. அவங்களுக்கு இவங்க கொடுத்தது என்ன தெரியுமா? பயபக்தி. அப்ப இந்த பயம், பக்தி இந்த இரண்டு மட்டும்தான் பாமரன் கிட்ட இருக்கு. கடவுள் நினைச்சாலே ஒண்ணு பயம் இருக்கும், அப்படி இல்லைன்னா பக்தி இருக்கும். அதை தாண்டி சிந்திக்கணுமா அப்படின்னு கேட்டா சிந்திக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? கடவுள்னு சொன்னாலே ஒரு பயம், இல்லைன்னா ஒரு பக்தி, அங்கேயே முடிஞ்சு போச்சு. அப்ப அவங்க வந்து அங்க சிந்திக்கிறதே கிடையாது. உண்மை என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு போய் சேர்றதும் கிடையாது. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, கடவுள் வேற நம்ம வேற, நமக்கும் அவருக்கும் நடுவுல ஒரு மிகப்பெரிய கேப் அப்படிங்கிறது இது உருவாக்கிடுச்சு. இப்ப அந்த கேப்பை உடைச்சு நீ வேற கடவுள் வேற கிடையாது, இறைவனே நாம் ஒவ்வொருவராக விளங்கி கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறத உணர வேண்டிய ஒரு தருணம். ஆனா இந்த பாமர மக்கள் பாத்தீங்கன்னா இன்னுமுமே அங்கதான் இருக்காங்க, அதை தாண்டி வரமாட்டாங்க. இதெல்லாம் பார்த்த ராமலிங்க பெருமான் அதனாலதான் என்ன சொன்னாரு? கலை உரைத்த கற்பனையை நிலையென கொண்டாடும் கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு என்ன யார் மேலாச்சும் கோவமா இல்ல தனிப்பட்ட விரோதமா சொல்லுங்க? அவருக்கு மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனா அவங்க இந்த கற்பனைகள் எல்லாத்தையுமே உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க கேட்கவே மாட்றாங்க. ஸோ நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கணும், ஞானத்தை வளர்த்துக்கணும் அப்படின்னா நீங்க யார்கிட்டயும் போய் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. சத்விச்சாரம் செய்யுங்க. அந்த சத்விச்சாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம போன பதிவுல பார்த்தோம். நீங்க சத்விச்சாரம் செய்ய செய்ய எல்லா உண்மைகளுமே உங்களுக்கு வந்து வெட்ட வெளிச்சமா தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல சத்விச்சாரம் செய்ய ஆரம்பிங்க. இப்போ நம்ம வந்து பேசுறதே பார்த்தீங்கன்னா அறிவு வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு டாபிக்கை வச்சுதான். அறிவு வளர்ச்சி பத்தி பேசுறதுனால இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய அந்த விஞ்ஞான வளர்ச்சி இதை பத்தி நம்ம பேசாம இருக்க முடியுமா? இந்த விஞ்ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப வேகமா வளர்ந்துகிட்டு இருக்கு. இதனால வந்து பல நன்மைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாலுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் சிச்சுவேஷன் அப்படிங்கறத எடுத்து பாருங்க, நன்மை அப்படிங்கிறத விட தீமை தான் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்மளை சுத்தி பார்த்தாலே நம்முடைய விஞ்ஞான வளர்ச்சி எந்த அளவுக்கு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். நீங்க கையில இப்போ மொபைல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, இதுவுமே ஒரு விஞ்ஞான வளர்ச்சி தானே. இந்த வளர்ச்சி எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா அவா. இந்த அவா மிகுதி காரணமாக தான் இந்த அறிவு வளர்ச்சி எல்லாமே நடந்திருக்கு. இதன் மூலமாக பல நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகி இருக்கு. இப்ப மருத்துவ வளர்ச்சி, அதனால எவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டு இருக்கு. ஆனா அதே சமயத்துல நீங்க இன்னொன்னையும் யோசிக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா two sides of the coin மாதிரி தான். இந்த அவா மிகுதியினால எவ்வளவு பிரச்சனைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு உலகத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஒரு சைட்ல எக்கனாமிக் வார்ஃபேர், இன்னொரு சைட்ல துப்பாக்கியை கொண்டு போய் சுட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி எல்லா சைட்லயுமே அழிவு அப்படிங்கிறத நம்ம ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கும் காரணம் அவா. நம்ம இந்த உலகத்துல எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி, அதுல ரெண்டு விஷயம் முக்கியமா இருக்கணும். ஒன்னு அறிவு, இன்னொன்று அன்பு. இதை தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இறைவனுடைய அந்த அருட்சக்தி அப்படிங்கிறது நிறைவான அன்பும் நிறைவான அறிவும் சேர்ந்ததுதான். அப்ப நீங்க செய்யக்கூடிய அந்த செயல்ல இந்த அறிவு அன்பு இரண்டுமே இருந்தால் மட்டும்தான் அது நன்மை என்பதை கொடுக்கும். இப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்ல அன்பு மட்டும்தான் இருக்கு, அறிவு இல்லை அப்படின்னா அது நமக்கு தீமையை தான் கொடுக்கும். இல்லப்பா அறிவு மட்டும்தான் இருக்கு, அன்பு சுத்தமா இல்லை அப்படின்னா அதுவும் தீமையை தான் கொடுக்கும். அன்பும் இருக்கணும், அறிவும் இருக்கணும். அப்பதான் அந்த செயல் வந்து உங்களுக்கும் நன்மையை கொடுக்கும், உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் நன்மையை கொடுக்கும். ஸோ நம்ம புற வளர்ச்சியில மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதனால பெரும் நன்மை நமக்கு ஏற்படாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அக வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொள்ளணும். அதனாலதான் நம்முடைய குழந்தைகளுக்கு விஞ்ஞானத்தை சொல்லிக் கொடுக்கும்போது அது கூடவே சேர்த்து மெய்ஞானத்தையும் சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கான கடமை நமக்கு இருக்கு. அப்ப அன்பு அறிவு இரண்டும்னா என்ன அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு இப்போத்துல இருந்தே நம்ம சொல்லிக் கொடுத்தாதான் ஃபியூச்சராவது நல்லா இருக்கும். சரி, இப்போ நம்ம இவ்ளோ பிறவிகள் அப்படிங்கிறத எடுத்து அறிவு வளர்ச்சி என்பதை நாம் ஏன் பெற்றோம்? இறைவனை நாம் அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்ப இறைவன் நமக்குள்ள எப்படி இருக்காரு? இறைவன் நம்முடைய ஆன்ம அணுவுக்குள்ள இருக்காரு. அறிவு உருவமாக இருந்து கொண்டு இருக்கின்றார். அவரை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அறிவு என்பதை கொண்டே நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது மெய்யறிவை கொண்டே தெரிந்து கொள்ள முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? சத்விச்சாரம் அப்படிங்கிறத பண்ணணும். இப்போ கடவுள் என்பவர் அறிவால் அறியப்படக்கூடிய ஒரு ஞான சொரூபியாக இருக்கின்றார். இது உண்மைதான். ஆனா அது கடவுளுடைய முழு நிலை கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அறிவு மட்டும் கிடையாது, அன்பும் அங்க சேரணும். அவர் எப்படி இருக்காரு? தயவு வண்ணமாக இருக்கின்றார். தயவு வண்ணமாக இருந்து கொண்டு யாவுமாய் விளங்கி கொண்டிருக்கின்றார். அப்ப அந்த தயவை நம்ம மறந்துடக்கூடாது. அதனால அன்பு அறிவுன்னு சொன்னேன். இந்த இரண்டுமே இல்லாம கடவுளை நம்ம அடையவே முடியாது. நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கடவுளை அறிவால் அடைந்தார்கள். அது நான் அப்படின்னு நினைச்சு தியானம் அப்படிங்கறத செஞ்சு சமாதி நிலையை அடைஞ்சாங்க. ஆனா அவங்களால கடவுள் மயமாக மாற முடியல. காரணம் என்ன? ஏன்னா இறைவன் என்பவர் வெறும் அறிவா மட்டும் இல்ல, அன்பாகவும் இருக்கின்றார். அவர் என்ன சொல்லுவோம் நம்ம? சர்வ ஜீவ தயாபரர் அப்படின்னு சொல்லுவோம், கருணாமூர்த்தின்னு சொல்லுவோம். அவர் வந்து அன்பே வடிவமாக இருக்கின்றார் அப்படிலாம் சொல்றோம். ஆனா அந்த அன்பை நம்ம யார் மேலேயும் காட்ட மாட்டோமே. அப்போ இறைவனே நாமாக இருக்கின்றார் அப்படிங்கிறப்போ இறைவனுடைய செயலை நம்ம செய்யணுமா இல்லையா? அந்த செயலை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் ராமலிங்க பெருமான் சத்விச்சாரம் பரோபகாரம் சொல்லிட்டு இரண்டு விஷயங்களை செஞ்சாரு. பரோபகாரம் மூலமாக தயவு அப்படிங்கிறது வெளிப்படுது, சத்விச்சாரம் மூலமாக அறிவு என்பது பெருகுகின்றது. இப்போ புரியுதா உங்களுக்கு இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய விஷயம் இருக்குன்னு? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? நம்மை அன்புமயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் கடவுள் நிலை. அந்த கடவுள் நிலையில இருந்து இந்த உலகத்துல தயவினால், கருணையினால், அன்பால் வாழ வேண்டும். இந்த தயா நெறிமுறை தான் அந்த கடவுள் வாழ்வுக்கு மார்க்கமாக விளங்குகின்றது. நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா அந்த நெற்றிக்கண்ணை திறந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான பயிற்சி அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நெற்றிக்கண்ணை திறக்கக்கூடிய ஒரே திறவுகோல் என்ன அப்படின்னா தயவு தான். இதை ராமலிங்க பெருமானே சொல்லியிருக்காரு. முயற்சி செஞ்சு பாருங்க. ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நம்ம வேற ஒரு பதிவில் மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.